December 13 இன்று சோபகிருது வருடம் மாசி 1 செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை சதுர்த்தி திதி இரவு 8:34 மணி வரை, அதன் பின் பஞ்சமி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை 6:04 மணி வரை, அதன் பின் ரேவதி நட்சத்திரம். அமிர்த சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி. ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 மணி. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம். பொது மாத பிறப்பு விநாயகர் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:38 மணி. அஸ்தமனம் மாலை 6:17 மணி. சந்திர உதயம் காலை 9:20 மணி. அஸ்தமனம் இரவு 9:49 மணி. மேஷ ராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பாராத செலவு தோன்றும். வரவு செலவில் சில சங்கடம் உண்டாகும். பண தட்டுப்பாடு ஏற்படும். திட்டமிட்டிருந்த வேலை தள்ளி போகும். வரவு செலவில் விழிப்புணர்வு தேவை. பணிபுரியும் இடத்தில் பிரச்சனை தோன்றி மறையும். மௌனமாக இன்றைய நாளை கழிப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். நிதிநிலை உயரும். எதிர்பார்த்த தகவல் வரும். திட்டமிட்டிருந்த செயல் முடியும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் ஒருவர் வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சி மேற்கொள்வீர். மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் உங்கள் முயற்சி லாபமாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவி உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நீங்கள் மேற்கொண்ட முயற்சி நிறைவேறும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். நேற்றைய முயற்சி வெற்றி பெறும். கடகராசி அன்பர்களே, வரவு செலவில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். குடும்பத்தினர் விருப்பம் அறிந்து செயல்படுவீர். தடைபட்ட வேலை மீண்டும் நடைபெறும். அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வழக்கு விவகாரம் முடியும். வியாபாரத்தில் சில மாற்றம் செய்வீர்கள். மற்றவரின் மறைமுக சதிகளை முறியடிப்பீர். எண்ணம் நிறைவேறும்.
சிம்ம ராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்படுவதால் நெருக்கடி விலகும். புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. முயற்சி தாமதமாகும். செயல்களில் சில நெருக்கடிகளை சந்திப்பீர். அலைச்சல் உண்டாகும். வேலை பளு அதிகரிக்கும். மற்றவர் செயல் உங்களை சங்கடப்படுத்தும். முயற்சியில் விழிப்புணர்வு அவசியம். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் லாபம் உண்டாகும். எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நண்பர் ஒத்துழைப்புடன் உங்கள் செயல் நிறைவேறும். உங்கள் திறமை வெளிப்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலை முடியும். துலாம் ராசி அன்பர்களே, போட்டியாளர் விலகிச் செல்வர். எதிர்ப்புகளை முறியடித்து முயற்சியில் லாபம் காண்பீர்கள். சிந்தித்து செயல்படுவீர். முயற்சியில் முன்னேற்றம் காண்பீர். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். பணியிடத்தில் உழைப்பிற்கு மதிப்புண்டாகும். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். எதிரி விலகுவர். விருச்சிக ராசி அன்பர்களே, மற்றவரை நம்பி ஒப்படைக்கும் வேலை இழுபறியாகும். செயல்களில் கூடுதல் கவனம் தேவை. தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சி நிறைவேறும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீர். வழக்கு சாதகமாகும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். நண்பர்கள் ஆதரவுடன் நினைத்தது நிறைவேறும். திட்டமிட்ட செயல்களை திட்டமிட்டபடி செய்து முடித்து லாபம் காண்பீர். வருமானம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, துணிச்சலுடன் செயல்பட்டு நீண்ட நாள் முயற்சி ஒன்றில் லாபம் காண்பீர். எதிரி விலகுவர். பணிபுரியும் இடத்தில் திறமை வெளிப்படும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வரும். புதிய வாய்ப்பு தேடி வரும். யோசித்து முடிவெடுப்பது நல்லது. தொழிலில் லாபம் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, செயல்களில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். தடைபட்டிருந்த முயற்சி இன்று நிறைவேறும். சுறுசுறுப்புடன் செயல்படுவீர். வார்த்தைக்கு அலுவலகத்தில் மதிப்புண்டாகும். வரவேண்டிய பணம் வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். எண்ணம் நிறைவேறும்.
மீனராசி அன்பர்களே, மனதில் குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும். பணிகளில் விழிப்புணர்வு அவசியம். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் பிரச்சனை ஒன்று மீண்டும் தலையெடுக்கும். முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும்.